இது நம்ம பயிர் வைக்கிற இடம் பிளேஸ் த்ரீ. இது சுற்றி ஒருத்தர் கூட பயிர் இல்லை, மொத்த பேரும் அறுத்துட்டாங்க. இங்கேருந்து அது அங்கே தெரியுதுல்ல, அது வரைக்கும் எல்லாருமே அறுத்துட்டாங்க. இப்போ நம்மளோட வயல் மட்டும் தான் இன்னும் அறுக்காமல் இருக்குது. தொடர்ந்து வீடியோ போட முடியல, மன்னிச்சிடுங்க. இப்போது அங்கே பிளேஸ் ஒன்னில் அரை பறுத்தது, அடுத்து நெல் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொட்டு வந்து நெல் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொட்டு வந்து அப்புறம் வைக்கா சுற்றுந்து அதெல்லாம் வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழை, ஃபஸ்ட்டு விஷயம் மழை. மழையினால் சீக்கிரம் சீக்கிரமாக அறுத்தது, வைக்கால் எடுத்தது, வைக்கால் எடுக்கலை, ரோலில் தான் சுற்றணும். அப்புறமேட்டு நெல்லையும் நம்ம காயெல்லாம் வைக்கல. போன வாட்டி எடுத்து போய் ரோட்டில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வாட்டி அந்தமாரி காய வைக்கல, அப்படியே எடுத்துகிட்டு வந்து வியாபாரிக்கிட்ட போட்டுட்டோம். இன்னும் காசு கூட வரலன்னு நினைக்கிறேன். நான் எதுவும் அவ்வளோ இன்னும் அவ்வளோ ஆகலை, மொத்தம் அப்பாவே பார்த்துட்டாரு. அதை முடிச்சுட்டு இப்போது நாளைக்கு இதை அறுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், பயிர் ஓரளவுக்கு மொத்தம் பழுத்துச்சு. இது வந்து சேத்து கண்ணின்றதுனால இதில் அப்படியே தான் இருக்கும் தண்ணி, இதில் போகவே போகாது. அதனால் தாள் மட்டும் பச்சையாக இருக்குது, மீதி நெல்லுலாம் மொத்தமே பழுத்துச்சு. இது நாளைக்கு அறுவடை செஞ்சிட வேண்டியது தான். இப்போ வேறு வேலைக்கு வேறு போகிறதுனால நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போது ரொம்ப இதுவாக இருக்குது. இல்லை நம்ம வீடியோ தொடர்ந்து எடுத்துருக்கலாம். ட்ரை பண்ணுறேன், வீடியோ அப்பாவை எடுக்க சொல்கிறேன். இப்போ அங்கே ஃபஸ்ட்டு ப்ளேஸ் அரைப்பறுத்ததே நான் எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ண முன்னா பார்க்குறேன். இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம விவசாய எலெக்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த பாருங்கள், யாரோ வாத்து வேறு விட்டு போயிருக்காங்க, ஓடுது பாருங்கள். சரி, இதோட இந்த வீடியோவை நான் கட் பண்ணிக்கிறேன்.